போட்டது.
கள்ளழகர் கோவில் கண்டு வந்து அம்மா போட்டா அது என்ன ஆனது?
ஐயோ
ஏ அடிக்கலாம்டா, அடிக்கலாம்டா.
பாட வர்றீங்களாடா?
இவன் தானே செய்ய சொன்ன, நான் செய்யலன்னு.
ஐயோ, அவர் தான் செய்யணும், நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருக்கணும்.
கள்ளழகர் கோவில், கள்ளழகர் கோவிலில
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளு செல நீரில் வந்து நடை போட்டது. இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலம் தாம தாமழை வாய்க்கு வந்த பச்சைக்கின் தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர சிறு பிஞ்சு போகும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஓட்டணும். ராதாவும் உனக்காகத்தான் கவட்டில டேய் இந்த ஜெயப்பிரியா எனக்காகத்தான்.
மூத்தத்தை பேசிட்டானா? என்ன நடந்துக்கிட்டு
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த நல்லா எறிவேன் அடி அஞ்சு தம்பி ஏன் ரஞ்சி, அட நாசமா போக அடிக்கடா. நீங்க வாசிக்க ப்ரோ,
இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்டா? இவன் குண்டி எடுக்கான்டா.
பாட்டை மறந்துட்டேனடா. கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் கையில தானே கடிச்சு வச்சுட்டாங்க என்னம்மா.
என்னது கையில
இந்த ரேகை அழிச்சு விட்டாங்கல்ல.
என்ன பண்ணீங்க?
கையில நான் கையில
சரி, உசுரை கொடுத்து பாடுறது நீங்க, நீங்க ஊருகா போடுறது நீங்களாடா.
இந்த செருப்புலயே நான் அடிச்சுக்கிறேன்டா. இவங்களே கட்டி பிடிக்கிறாங்க, என்ன கட்டி விட்டுட்டு நான் என்ன எதுக்குடா வந்தேனா?
ஏன் செருப்புடா?
நான் உன்னை கட்டி பிடிச்சிடலன்னா
உன் காதல சொல்லு, என்ன இவங்க எப்படி பண்றாங்க நான் பாக்குறேன்.
காதுல சொல்லுங்க. சொல்லிருச்சு.
பாடி
போடி.
நீ தொட்டவனே ஊரா விட்டு புள்ள உடம்பு ஊரா அரிக்க அப்படி என்ன சீக்கடா சுமந்து தொலைகிற.
அடிக்கிறா, நான் திறந்து விடவா?
போது நிப்பாது. ஐயோ மொச்சு மொச்சுன்னு அடிக்கிறாரே.
காதல சொல்லு.
உங்களை பார்த்தா எனக்கு வந்துருச்சு,
எப்ப அங்க காணோம்?
காதல் வந்துருச்சுன்னு சொன்னேன். சொல்லுவா.
காதுல என்ன ஊழையா வந்துச்சு?
இந்த வந்துட்டே ஓமத்தில் கொண்டுக்கிட்டு என்னப்பா என்ன என்னாச்சு?
இப்பதான் குடிச்சு இல்லை, அப்புறம் ஏன் திருப்பி வாங்கி குடிச்சிருக்கேன்.
என்ன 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 அது
ஒரே அடப்புன்னு, ஒரே அடப்பு.
அதுக்கு என்ன?
இது குடிச்சா துறக்கும் சொன்னாங்க, இவ்வளவு துறக்க மாட்டேங்கிறானே.
ஏய் உனக்கு குடிச்சா எனக்கு எப்படா திறக்கும்? ஏன்டா எடுவிட்ட பையன் எவன்டா அவன் சொன்னது?
துறக்கும் சொன்னாங்க, எதுன்னு சொல்லலையே.
கேன பையல கேன பையல கேன பையல போடா உள்ள போடா.
போடா.
அடி நோத்தா புருஷன்.
ஏய் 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 ஐயா மாமா
ஏய் ஏய், முன்னாடி வாங்கி அவரே புடி வந்துட்ட. ஆள் புது ஆள் கொடுத்துக்கிட்டு நீ இது வந்தியா?
புதுவால பிடிச்சுக்கிட்டா.
இங்க புள்ளாத இவன் சகல வந்தா உட்கார வழி கழுத்து ஆட்டு முடியாது. அவன் வர வரக்கூடாதா? நீ என்னடா அழுக போற மாதிரியா இருக்க? நீ நான் அண்ணன் இருக்கண்டா, என் சொத்து இருக்குடா. 15 ஏக்கர் இருந்துச்சு, இப்போ ஒரே ஒரு தண்ணி குடம் தாண்டா இருக்கு.
எனக்கு யாருமே வேணாம் அண்ணே.
அண்ணன் இருக்க யாருமே நம்ம இங்கே ஆண்டா பாக்குறேன். இளஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கானே.
ரெண்டு பேரும் சண்டை போடுங்கடா பாப்பா. நீங்க நல்லா ஆம்பளை சண்டை.
ஏய், நான் போடா சொல்றேன்.
சரி என்ன போடா.
ஐயா என்ன சண்டை?
ஆனா ரெண்டு பேரும் எச்சியும் என்னால சமாளிக்க முடியலடா.
அந்த எங்களை சண்டை போட சொல்லிட்டு நீ அங்க சண்டை போடலாம் தானே போன. போனியே, என்னைய கூட்டி போயிருக்க கூடாது.
ஏய் ஒரு இதுக்கு 3 பேர் இப்படி அடிச்சுக்கலாமா? முகரை போய் தொலைங்க.
பாரு ஏலத்தா வலைய முடிச்சிட்டாளடா. நீ சொல்லுத்தா.
எத்தனை பேர் என் பின்னாடி தெரிஞ்சாலும் எனக்கு உங்களை மட்டும் தான் பிடிச்சிருக்கு.
ஐயோ அபாண்ட பொய்யா, ஐயோ அபாண்ட பொய்.
மேடை அடிச்சு விட்டுறாதடா.
நேத்து எனக்கு சொன்னா முந்தா நாள், அதுக்கு முதல் நாள் இவன் அண்ணன் சொல்லிக்கிட்டு நம்பர் கொடுத்தான்.
முந்தானத்து ஏன்ட்ட சொன்னா? இல்ல ஏமாத்துறா நீ.
ஒரு எல்லாத்தையும் ஒரே வசனம் பேசாத பொழந்து
சும்மா தானே சொன்ன, சும்மா தானே சொன்னாங்க.
நெருப்புனா சுடவா போகுது, பீனா நாரவா போகுது.
பி நாலாவது நோத்தா பாடி இடியப்பா.
சொல்லும் போது நாரமா பேண்டா தானே வாடம். நீ என்ன
காதல சொல்லு. ஏய் இப்ப இங்க ஏதாவது கெடுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீ சொல்லு.
எனக்கு வந்துருச்சு.
ஐயோ
ஐயா நீங்க பண்றீங்களோ இல்லையா?
வரத்துக்கிறேன்.
நமக்கு எனக்கு முதல் இளவு இன்னைக்கு.
நீ முத இலவா என்னடா சொல்ற? கரும போய் தொலை குரலா குரங்கு மாதிரி.
ஐயோ வாய பாருவே.
இத பார்த்தா மூடு வருமா?
தம்பி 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 உள்ள போய் தின்னுங்க தம்பி, நல்லா இருப்பியா? எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா.
சின்ன கிட்ட பேசக்கூடாது, எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
ஏன் நீ மணியனோட சேர்ந்தாளா?
தம்பி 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 லாடு உள்ள போடா.
போடா போடு.
லாடு வருமா என்ன மாமா?
உன் காதல சொல்லு.
உங்களை பார்த்தா எனக்கு வந்த காதல் எப்படின்னா,
இவன் வேற.
என்கிட்ட போட்டி போடக்கூடாது, தோத்து போயிருவீங்க.
அவன் பாரு கள்ளக்காதல் மாமான்றியான் பாரு.
ஆமா, ஒரு எலி அதுவா வந்து சிக்குது. இருங்க, இங்கிட்டு வா. கடைசி ஆசை அதானே, இங்க வாங்க. அவர் ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். அந்த சங்கம் ஊதணுமா? சங்கு சங்கு பார்த்துருக்கீங்களா? சங்கு பார்த்துருக்கீங்களா?
அங்க நான் பார்த்தேன்.
சங்கு எங்க? சங்கு எனக்கு சங்கு நான் ரொம்ப பிடிக்கும்டா.
என்ன ஆளாளுக்கு ஒரு சங்கம் தூக்கி திருவீங்க? ஐயோ,
அண்ணே, எங்க அண்ணனுக்கு ஒரு சங்கு தாங்க.
என்ன தம்பி, தம்பி
சங்குல பேர் எழுதி இருக்குடா, சேனு.
தங்கி அந்த புள்ள என்னை ஊத தெரியுமாண்டு.
போடா லூசு முண்டா பையில, அப்படி இல்லை நான் ஊதுற மாதிரா.
டேய் எப்படி ஊதுன்னு தெரியுமா?
தம்பி அங்க ஊதக்கூடாது,
அண்ணே அண்ணே மொத்தமா நமக்கு ஊதிருமாலண்ணே.
அதெல்லாம் ஊதாது. அதான் அந்த காளியாத்தா துணை இருப்பா.
டேய் காளியாத்தா இருக்கும்டா, நம்ம இருப்போமா? டேய் இப்படி ஊதண்டா அந்த விஷயத்தை.
ஏய் சங்கு ரெண்டு பேரும் தின்னுக்கிட்டு இருக்கேன், ஊதி காமிங்கயா.
ஊதுடா ஊதா ஊதுடா.
ஏன் சுடுதா?
அண்டவனே கர்த்தரே வேளாங்கண்ணி மாதா.
ஐயோ, என்னடா அது சங்குக்கு,
ஏய் என்னடா கரண்ட் அடிச்ச மாதிரி யாரும் அடிக்கிறாங்க?
என்னடா அது சங்குக்கு வந்த சோதனை. அட ஊதி தொலைங்கடா யாராவது.
சங்கு ஊதுறியா பாம்பு குடிக்கிறியா?
குடிச்சிட்டேன்.
டேய் அது என்னடா சொரக்கா கூடு மாதிரி எவ்வுதடா என்னடா?
சங்க ஊதுறான்னா தொப்புனு தொப்புனு
போதும்.
மாமா, எனக்கு கோழி குண்டு வேணும்.
மயிறு
உன் காதலை சொல்லு ஜெயா.
எனக்கு கோழி குண்டு வேணும்.
சிரிக்க முடியலடா.
நீ வா, உனக்கு தாரேன். உன் காதலை சொல்லு.
கோழி குண்டு வேணுமாம்டா?
காதலை சொல்லு.
நம்மளை விரட்டிக்கிட்டே இருக்கு.
எனக்கு வந்து
இவங்க போக மாட்டாங்க. கருவாட்டு வாடைக்கு நாய் தெரிஞ்ச மாதிரி. சரி நீ சொல்லு, நான் அனுசரிச்சுக்கிறேன்.
எனக்கு நாளைக்கு நாடா ஒரு குத்து குத்திக்கிறேன்.
எடுவட்ட பையனை போட முத முகர கட்டை போயிரு.
உன் காதலை சொல்லு.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவர் தான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவர் தான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவர் தான், மன்னவர்.
மன்னவர் மன்னவர்தான்.
ஆடிகள செய்தி சொல்லி ஆவணியில் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவர் தான், எனக்கு செய்தி சொல்ல.
பாட்டுல மூத்திரம் கேட்க.
ஐயோ
தோலு மேல தோலு வச்சு, பூணு மேல பூணு வச்சு,
ஐயோ பாட்டே மறந்து போச்சு. சேல மேல சேல வச்சு செவப்பட்டு ஒரு வேஷகையை பிடிக்க ஒரே ஒரு உத்தமரு வீரபாண்டி தேர போல தேரெடுத்த சிங்கந்தான் ராமர் என்ன மாமி மனசு தங்கந்தான் மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான்
ஆடிகிழ செய்தி சொல்லி அவனிய தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர்
மன்னவர் மன்னவருதான்.
பூவு கூட நாறு போலே பூமி கூட நீர் போல மாம கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாம கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி சேலையோடு நூலு போல. என் காதுல என்ன கேட்டியோ அதை மைக்ல கேட்டு.
பூண்டு வேணும்னு சொன்னேன்.
நீ பூண்டு வேணுமான்னு கேட்டா என்னடா கேட்ட காதுல?
சித்தப்பா அதை பூண்டு தானே சொன்னேன்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணிங்கள் செய்தி செஞ்ச செய்தி சொன்ன மன்னவருதான் எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர்.
மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் சின்னவருதான் அழகு மன்னவர் சின்னவருதான்.
இப்போ தான் காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்லிட்டு 3 பேரும் பண்ணிட்டு கழட்டி விட்டு போயிட்டாரு. என்னடா செட்டா போயிட்டாங்க. நான் தான் லைசன்ஸ் இல்லாத ஆளா?
நான் போக மாட்டேன். எனக்கு ஒண்ணு விட்டா வேற என்ன இருக்கு?
இங்க வாரா, நம்ம ரெண்டு பேரும் கிட்டி தானே இங்கே ஏன்டா வளர்க்குற?
பட்டணம் கழிச்சு விடு அண்ணன்.
நீ போய் ஊம்புலரு அண்ணன் வேற. காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்லிட்டு இப்படித்தான் போயிடுவாங்க. போடா பாட்டுமையா. இவங்க அம்மா இருக்கு, நீங்க ஏன் கோபப்படுறீங்க? அவங்க அம்மாட்ட போய் பொண்ணுங்க.